Sir sir Udhayanidhi sir, Pawan Kalyan அவர்கள் உங்களை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காராம்ல அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப,
Let's wait and see.
எப்பா ஆள விடுங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் ஓடிய காட்சிகள் வெளியாயிருக்கு. இப்படி உதயநிதி ஸ்டாலின் ஏன் பதில் சொல்லாம போறாரு? துண்டுச்சீட்டு கையில இல்லையா, இல்ல அவருக்கு பதில் சொல்ல அச்சமா போன்ற கேள்விகள் இன்னைக்கு மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். சனாதன தர்மத்தை ஒழிப்பேன், டெங்கு மலேரியா போன்ற நோய்களைப் போல சனாதன தர்மத்தை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு தெனாவுட்டா ஒரு வருடங்களுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் பேசியிருந்தாரு. அதை பெரும்பாலான மக்கள் வந்து, ஏன்னா மக்களுக்கு இங்க ஹிந்துக்களுக்கு அதிகப்படியான சொர்ணம் எல்லாம் கிடையாதனால அவங்க வந்து அதை மறந்துகிட்டே வந்த நேரத்தில் மீண்டும் ஒரு ஆப்ப தூக்கி சொருகி இருக்காரு பவன் கல்யாண் அவர்கள். ஆந்திராவோட துணை முதலமைச்சராக இருக்கிற இவர் லட்டு விவகாரத்துல இந்த சனாதன மேட்டரை எடுத்து போட்டு உதயநிதியா வசமா கோத்து விட்டுருக்காப்ல.
தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, sanatan dharma கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க.
அதாவது அந்த சனாதன விவகாரம் நடந்த நேரத்திலேயே உதயநிதி ஸ்டாலின், அதாவது அந்த மேடையில பேசி கீழே இறங்கி அடுத்த செய்தியாளர்கள் கேட்கையிலேயே
பேசுனதே தப்பு இல்லைன்னு சொல்றோம், அப்புறம் என்ன ஊமையா இருந்துகிட்டு இருந்தாரு?
நான் பேசுனது சரிதான் அப்படின்னு முதல் பிரஸ் மீட்ல சொன்னவரு
நான் கரெக்டா தான் சொன்னேன். நான் இப்போ சொல்றேன், நான் சொன்னேன் கரெக்டா தான் சொன்னேன். அதை வேணும்னே அவங்க வந்து எப்பவுமே அது பாஜக ஒரு வேலை.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அடுத்து போக போக இதை திசை திருப்புறாங்க. இல்ல நான் அப்படி சொல்லல, இப்படி சொல்லல, அனைத்து மதத்துக்கும் தான் நான் சொன்னேன் அப்படி இப்படின்னு ஒளறி கொட்டி தன்னுடைய பயத்தையும் வெளிக்காட்டுனது அப்பவே பார்த்தோம். இப்ப சொல்லவா வேணும்? இப்ப மீண்டும் இது சூடு பிடிக்க தொடங்கி இருக்கு. ஆந்திரா முழுவதும் உதயநிதி ஸ்டாலினை போட்டு பொறிச்சு எடுக்கிறாங்க, பொறிச்சு எடுக்கிறாங்க. இந்த விவகாரத்தை பத்தி உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டாங்க, அதுவும் ஆங்கிலத்தில் கேட்டாங்க. உடனே வந்து அவர் கொஞ்ச நேரம் அப்படி யோசிச்சுட்டு அப்படி பார்த்துட்டு வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
Okay, let's wait and see. Let's wait and see.
இது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் எப்போதுமே பத்திரிகையாளரை சந்திச்சு அவங்களுடைய அரசு சார்ந்த விவகாரத்தை கூட இன்டெப்தா ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் பத்திரிகையாளரை வந்து அப்படியே மேலோட்டமா சந்திச்சுட்டு அப்படியே ஓடி போயிடுறாரு அப்படின்னு இன்னைக்கு தமிழக மக்களிடம் மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இந்த கேள்வி எழுந்த இதே நேரத்தில் அண்ணாமலை அவர்களுடைய பழைய வீடியோ ஒன்று செம வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எத்தனை நாளைக்கு இதே மாதிரி சமாளிச்சு நீங்க வண்டி ஓட்டுவீங்க?
நீங்க பேசினா தான் மக்களுக்கு தெரியும்.
பேசாமையே எத்தனை நாளைக்கு சமாளிப்பீங்க?
அதாவது உதயநிதி ஸ்டாலின் பத்திரிகையாளரை சந்திக்கிறப்ப நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்லுங்க, அவங்க சொல்லுங்க அப்படின்னு சமாளிச்சுட்டு அப்படியே ஓடிடுவார்ல.
சிரிச்சுக்கிட்டு பிரஸ்காரங்களை பார்த்து நீ சொல்ல நீ சொல்ல, இது சினிமாவில் நல்லா இருக்கும்.
அதை கடுமையா அண்ணாமலை அவர்கள் விமர்சித்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை திமுகவும் இங்க இருக்கிற மீடியாக்களும் பொத்தி பொத்தி எப்படியாவது அவருடைய பிம்பம் வெளியில வந்து உடஞ்சிடக்கூடாது, அவருடைய பிம்பம் வந்து சுக்கு நூறாயிடக்கூடாது, அவருடைய திறமைகளை மக்கள் அறிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு மக்கள் மத்தியில எழுந்திருக்கு.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொல்லியிருந்தீங்க. எப்ப ரத்துங்கிற ரகசியத்தை இப்ப எங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்?
அது
இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்லாம அப்படியே நழுவிட்டு போனதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சனாதன விவகாரம் வந்தப்ப அங்க ஆந்திர பிரதேசம் இந்த மாதிரி வட மாநிலங்கள்ல எல்லாமே சன் டைரக்டா கூட போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க.
ಏ ಉದಯನಿಧಿ ಮಾರನ್, ಏ ಕಣ್ಣನ್ ಮಗನೇ, ಏ ಬೇವರ್ಸಿ ನಾಯಿ ನನ್ನ ಮಗನೇ, ಹಿಂದೂ ಧರ್ಮ ಸನಾತನ ಧರ್ಮನ ವೈರಸ್ ಹೋಲಿಸ್ತೀಯಾ? ನೋಡ, ನೀನ್ ಸನ್ ಡೈರೆಕ್ಟ್ ಚಪ್ಪಲಿನಲ್ಲಿ ಹೊಡಿತಾ ಇದೀನಿ ನೋಡ, ನೋಡ, ನೀನ್ ಸನ್ ಡೈರೆಕ್ಟ್ ಚಪ್ಪಲಿನಲ್ಲಿ ಹೊಡಿತಾ ಇದೀನಿ ನೋಡು. ದಿನಕ್ಕೆ ದಿನಕ್ಕೆ 100 ಸನ್ ಡೈರೆಕ್ಟ್ ಕಿತ್ತಾಕಿ ಟಾಟಾ ಹಾಕಿಸ್ತೀನಿ. ಕರೋನಾ ಬಂದಾಗ ಪುಣ್ಯಾತ್ಮ ಟಾಟಾ ಸಾವಿರಾರು ಕೋಟಿ ಕೊಟ್ಟ ಎಲ್ಲನ ಹೇಳದ್ನ ನೋಡು. ನಿನ್ ಸನ್ ಡೈರೆಕ್ಟ್ ನ ಚಪ್ಪಲಿ ನೋಡ್ ಕಿತ್ತಾಕಿ ನೋಡು, ಟಾಟಾ ಹಾಕ್ಸ್ತಾ ಇದೀನಿ. ದಿನಕ್ಕೆ 100 ಸನ್ ಡೈರೆಕ್ಟ್ ಕಿತ್ತಾಕ್ಸ್ತೀನಿ ಲೇ ಉದಯನಿಧಿ ಮಾರನ್, ಇದೊಂದು ಎಚ್ಚರಿಕೆ ನಿನ್ಗೆ.
உதயநிதி ஸ்டாலினை கூட உருவ பொம்மையெல்லாம் வச்சு செருப்பை வச்சு அடிக்கிற நிகழ்வெல்லாம் நடந்துச்சு. அதே போல இந்த விவகாரத்துல பவன் கல்யாண் அவர்களை கீழே இருக்கிற திமுக காரங்க விமர்சிச்சதுக்கு ஆந்திராவில இருந்து பலமான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அதுவும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை அரசியல் ரீதியா திட்டினா கூட பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, இவங்களுடைய பிசினஸ்ல கை வைக்கிற மாதிரி அங்க பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெட் ஜெயின்ட்லாம் படம் ரிலீஸ் பண்றாங்கல்ல, அதெல்லாம் நாங்க வந்து ரிலீஸே பண்ண விட மாட்டோம், பார்த்துருவோம் அப்படின்னு சன் டிவில இருந்து ரெட் ஜெயிண்ட் வரைக்கும் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஒரு படம் கூட, ரெட் ஜெயிண்டோட ஒரு படம் கூட ஆந்திரால ரிலீஸ் பண்ணவே முடியாது.
இந்த ஆடியோக்கள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலினோட காதுக்கு போயிருக்கு. அதனால தான் இப்படி நம்ம மீண்டும் மீண்டும் பேசணும்னா நம்முடைய பிஸ்னஸ் பாதிச்சிரும். நமக்கு கொள்கையா பிஸ்னஸான்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் தான் முக்கியம். அதனால நம்ம இதை பற்றி வாயே திறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் மழுப்பிட்டு போனதாகவும் ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஏன்னா இங்க இருக்கிற திமுகவினர் அங்கே பவன் கல்யாண் அவர்களுடைய ஆதரவாளர்களை செம கடுப்பேற்றிருக்காங்க. என்னென்ன பேசியிருக்காங்க பாருங்க. இது இப்போ இன்னைக்கு காலையில் கூட நான் வந்து புதிய தலைமுறையில் ஒரு வீடியோ பார்த்தேங்க. அந்த வீடியோவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, பெரியார் அம்பேத்கர் ஆசான்கள், நாம் எல்லாம் திராவிடர்கள், பவன் கல்யாண் அந்தர் பல்ட்டிகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, என்னதான்டா இவங்க சொல்ல வர்றாங்க அப்படின்னு அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தா, பவன் கல்யாண் அவர்கள் இந்த லட்டு விவகாரம் வந்தோன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார்ல, இந்தியா முழுவதும் நமக்கு வந்து சனாதன தர்மத்தை பாதுகாக்கவும் நம்முடைய ஆலயங்களை பாதுகாக்கவும் ஒரு வாரியம் வேண்டும் அவருன்னு ஒரு கோரிக்கை வச்சிருப்பார்ல, அதை வந்து என்னமோ தெய்வ குத்த மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது திமுகவோட அறிவாலய வாசல்ல இருந்து ஒருத்தன் வந்து எழுதியிருப்பானோ, ஒரு அந்த ஸ்கிரிப்டை எழுதியிருப்பானோ, இல்லை கருணாநிதி டிவியில் ஒருத்தன் ஸ்கிரிப்டை எழுதி படிச்சிருப்பானோ, அதே மாதிரி வேலையை புதிய தருதலை பண்ணியிருக்காங்க. பவன் கல்யாண் அவர்களை ஒரு ஜோக்கரா காட்டணும். ஏன்னா இங்கே தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகள் ஏற்படுத்திருச்சு பவன் கல்யாண் அவர்கள் பேசுனது. அதனால எப்படியாவது அவரை ஜோக்கரா காட்டணும் அப்படிங்கிறதுல இந்த கொத்தடிமை சேனல்கள் இப்ப களத்தில் இறங்கியிருக்கின்றன. திமுகவினர் என்ன பேசியிருக்காங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை போட்டு, பவன் கல்யாண் அவருடைய புகைப்படத்தை போட்டு, உதயநிதி ஸ்டாலின் லீடராம், பவன் கல்யாண் அவர்கள் ஜோக்கராம். என்னென்ன காமெடிகளை அவங்க பண்றாங்க பாருங்க. உத்து கவனிச்சாலே தெரியும் யார் ஹீரோ யார் ஜோக்கரு, அவர் சார்ந்திருந்த துறையில இவர் எப்படி இருந்தாரு, இவர் எப்படி இருந்தாரு, அரசியல்ல இவர் எப்படி இருக்காரு, இவருக்கு மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டு பேரையும் பார்த்தாலே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து இன்னொரு வேலையை இந்த திராவிடர்கள் பண்றாங்க. என்னன்னா, இந்த பவன் கல்யாண் அவர்கள் பேசுனதை தமிழகத்தை அவர் பேசிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, அதாவது அவர் வந்து இடியேட்டுன்னு போட்டு இவர் வந்து கண்டினியூஸ்லி தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ் சினிமாவை பேசினாரு, இப்போ சமீபத்தில் வந்து கார்த்தி அவர்களை வந்து மிரட்டினாரு, அடுத்து வந்து இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, இதான் அவங்களோட மேட்ரு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வந்து இது மாதிரி தாக்குறாங்க, அவர் தமிழ்நாட்டோட டெப்டி சிஎம் அப்படின்னு உணர்வு ரீதியாக பேசுறாங்க. அவர் பேசுனது யாரை பேசினாரு? உங்களுடைய தலைவர்களை பேசினாரு. உங்களுடைய தலைவர்கள், உங்களுடைய ஓனர் வந்து சனாதன தர்மத்தை பத்தி தப்பா பேசுனதுனால அந்த கடுமையான விமர்சனத்தை பவன் கல்யாண் அவர்கள் வச்சாரு. ஆனா இவனுங்க அந்த தத்திங்களை என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டை பேசிட்டாங்க, தமிழை பேசிட்டாங்க அப்படின்னு இந்த விஷயத்தை அப்படியே பெரட்டி போடுறாங்க. மக்கள் இனிமே ஏமாற தயாரா இல்லை. நாங்கள் வந்து ட்ரெயினுக்கு தண்டவாளத்தில் போய் தலையை வைக்கிறோம், ஹிந்தி எதிர்ப்பு பண்றோம் அப்படின்லாம் அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல பூத்தி உணர்வு ரீதியாக மக்களை திசை திருப்பிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது ராஜா அப்படிங்கிற மாதிரி மக்கள் இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து டெப்டி சிஎம்மா இருக்கிற சிவகுமார் அவருடைய புகைப்படம், தெலுங்கானாவோட டெப்டி சிஎம்மா இருக்கிற அவரோட புகைப்படத்தை போட்டு இவங்க எல்லாமே வந்து கிராஜுவேட் முடிச்சிருக்காங்க, ஒரு டிகிரியை வாங்கியிருக்காங்க. ஆனால் பவன் கல்யாண் அவர்கள் 10th fail ஆயிருக்காரு அப்படின்னு அவருடைய பேரை டேமேஜ் பண்ற மாதிரி இந்த சமூக ஊடகத்தில் வலைதளத்தில் 200 ரூபா ஊபிஸ் எல்லாம் அப்படியே பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் என்ன பவன் கல்யாண் அவருடைய ஆதரவாளர்கள் என்ன எடுத்து போடுறாங்கன்னா, ஐயா உங்களுடைய டிகிரி முடித்த தலைவர் இருக்கார்ல, அவர் வந்து தாய்மொழியாம் தமிழை பேசுறத, உங்களுடைய தமிழ் லாங்குவேஜை பேசுறத கொஞ்சம் பாருங்கப்பா, பார்த்து படிக்கிறத கொஞ்சம் பாருங்க.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு.
அதே சமயத்துல எங்களுடைய டெப்டி சிஎம் இருக்கிற பவன் கல்யாண் அவர்கள் ஆங்கிலத்தில் எப்படி பிச்சு உதறாரு பாருங்க அப்படின்னு
Also safeguard. I'm conveying this to the so-called secularists who ridicule my Sanatana Dharma.
Pawan Kalyan அவர்களுடைய ஆதரவாளர்கள் எடுத்து போட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு கடுமையான பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது பவன் கல்யாண் அவர்கள் பேசுனதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் மலுப்பலா பதில் சொல்லிட்டு போனாரு? அவருக்கு உண்மையிலேயே செய்தியாளர்களை சந்திச்சு துண்டுச்சீட்டு இல்லாமல் அவரால் பதில் சொல்ல முடியாதா? இல்லை அவருக்கு ஆந்திராவில் அவங்களுடைய குடும்ப பிஸ்னஸ், அதாவது சன் டிவி இந்த சேனல்கள், இவருடைய படம் இதெல்லாம் வெளியாவதில் சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயத்தினால உதயநிதி ஸ்டாலின் பேசலையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.